Bavi Integrated Farm அனைவரும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி சேல்ஸ் போஸ்ட்டில் நம்ம பார்க்குறது சோஜத் ஆடுகளுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம ராஜஸ்தானில் புக் பண்ணினது. இந்த வெள்ளையாடு லைட்டாக தலையில் பேட்ச் இருக்குது பார்த்தீங்களா, அது இரண்டுமே வந்து ஒவ்வொரு கிடா குட்டியோடு எடுத்தாங்க. இது பார்த்திங்கன்னா அனைத்துமே வந்து தெளிவாக இருக்குது. இந்த ஆடு கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தாலும் குட்டி ரெண்டுமே வந்து தெளிவாக வந்துருந்தது. நான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த கிடா குட்டியாக தான் எடுத்தேன். இது வந்து நம்ம இடத்துக்கு இப்போ வந்ததுக்கப்புறம் எடுத்ததுங்க. இது இப்போ ராஜஸ்தான்லேருந்து வந்து 16 நாள் ஆச்சுங்க. இன்னையோட 16 நாள் ஆச்சு. நம்ம இடத்துல வந்து இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கூடலாம் சேர்த்தியாச்சுங்க. சேர்த்து தீனிக்கு மேய்ச்சலுக்கு விட்டுருந்தோம். மேய்ச்சல் வந்து நல்லா சாப்பிடுதுங்க. இந்த ஆடு லோடில் வர பார்த்தீங்கன்னா அந்த கருப்பு பேட்சோட ஒரு மேல் கெட்டு இருந்து பார்த்தீங்களா, அது வெள்ளையாட்டம்போட குட்டி இறந்துருச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வந்து இந்த இரண்டு ஆடும் அந்த ஒரு குட்டி மட்டும் சேல்ஸுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆக்டிவாக இருக்குங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. கொஞ்சம் பெருமசல் ஆயிடுச்சு. 5 நாள் வந்ததுக்கு வந்து அந்த லைட்டாக அந்த டல்னஸ் தெரியுதுங்க. இப்போ வந்து தீனி நல்லா எடுத்துக்கிறதுனால மேக்ஸிமம் ஒரு வாரம் 10 நாளில் வந்து ரெக்கவர் ஆயிரும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து வேணும் அப்படின்னா இதை புக் பண்ணிக்கலாம். இது இப்போ நம்மகிட்ட சேல்ஸுக்கு இருக்குங்க. இந்த ஆடுகளை பற்றி சொல்லணும் அப்படின்னீங்கன்னா இது மேக்ஸிமம் வந்து சினை ஆயிருக்கலாம். வாரப்ப வந்து கடாய் கூட தான் நின்றுதுங்க. ஒரு 16 நாள் வந்து ராஜஸ்தான்லேருந்து ஒரு பஞ்ச் பேஸ்ட் ஒரு கடாய் எடுத்துருந்தேங்க. அது கூட தான் நின்றுது. ஹீட்டுக்கு வந்திருந்தால் தெரிஞ்சிருக்கலாம். சினை நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல முடியாதுங்க. இப்போ அந்த இன்னொரு அது வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக சினை இல்லைங்க. பிளாக் பேட்ச் இருக்கிறது வந்து சினை இல்லை. ஏன்னா அந்த குட்டியோட தாய் அதுதானுங்க. சினை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த வெள்ளை வேணால் சினையாக இருக்கலாங்க. இந்த குட்டிக்கு பார்த்தீங்கன்னா வால் சுழி இருக்குதுங்க. பார்க்கலாங்க. பாருங்கள், வால் சுழி இருக்குது. மற்றபடி தீனி சாப்பிட்றதுக்கோ வேற எல்லாம் எந்த விதமான குறை சொல்கிறதுக்கு இல்லை. தாயாடு இரண்டுக்குமே பார்த்தீங்கன்னா வால் சுழி இல்லைங்க. ரெண்டுமே தெளிவாக இருக்குது. இது இப்போ நம்ம ஃபார்மில் சேல்ஸுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் போஸ்ட்டில் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த சிரோகி சோஜத்து கரோலி எல்லாம் அது மாதிரி வந்து நம்மளுக்கு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இன்னொரு 15 குட்டி நான் புக் பண்ணிட்டுருக்குறேங்க. அது வருங்க. வரப்போ அதை நார்மலாக எடுத்துக்கலாம். அதை நெக்ஸ்ட் போஸ்ட்டில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த ஆடு பால்னு பார்த்தீங்கன்னா பால் வத்திக்கிச்சுங்க. ரெண்டுமே வந்து குட்டிக்கு போதுங்கிற அளவுக்கு தான் இருக்குது. ரெண்டு ஆட்லேயுமே குட்டி ஊட்டிக்கிட்டு தான் இருக்குது. பெரிய பால் இல்லைங்க. ஏன்னா மடி வத்திருச்சுங்க அந்த லோடில் வந்ததுக்கு. ஆடு ஆனால் தெளிவாக இருக்குங்க. ரெண்டு ஆடுமே தெளிவாக இருக்குது. கொஞ்சம் சைஸ் சின்ன சைஸ் ஆடுங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து டேரெக்டாக வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. பல்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆடுமே 6 பல் அந்த ரேஞ்சு தான் இருக்குங்க. நான் பல்லு சரியாக பார்க்கல. ரெண்டு ஆடுமே 6 பல் தலையீத்து ஆடு தானுங்க. ஏஜ் ஓல்டெல்லாம் இல்லை. பார்த்தீங்கன்னாவே தெரியும். விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள்.